Hello friends, இன்றைக்கி ஃப்ரைடே. நம்ம வீட்டில் ஃப்ரைடே சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நேற்றே சாம்பார் வச்சாச்சு. அமாவாசைன்றதால இன்றைக்கி எதுவுமே இல்லைங்க. சும்மா சிம்பிளாக ஒரு முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் தொட்டுக்க டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒன்று ஒன்றா தான் வந்து இனிமேல் யோசனை பண்ணி செய்யணும். டைம் ஆகிடுது இன்றைக்கி. இது வந்து பீட்ரூட் பொரியலுக்கு கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன். அது ரெண்டையும் ஒன்றாவே போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் பூண்டு ஒன்று தட்டி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி பூண்டு இந்த மாதிரி போட்டு பீட்ரூட் பொரியல் செய்யக்குள்ள நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா வதங்கினதும் பீட்ரூட் திருவி வச்சுருந்தேன், பீட்ரூட் சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். ஒரு 3/4 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கீரைக்கு பருப்புமே நல்லாவே வெந்துடுது. கீரையை வச்சு கொஞ்ச நேரம் ஒரு 3 நிமிஷம் வெந்தால் போதுங்க. அப்போ தான் அந்த கலர் மாறாமல் க்ரீன் கலர்லேயே இருக்கும். கொஞ்ச நேரம் வச்சு மூடாமல் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து அடை தோசைக்கு போடுறது. நைட்டு அடை தோசை மாவு அரைச்சேன் நேற்று, அதில் வெங்காயம் போட்டு சுடுறதுக்கு தான். முருங்கைக்கீரையுமே வெந்துடுதுங்க. தண்ணி வடிகட்டி கடைஞ்சி எடுத்துக்கிறேன். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. கீரை போதும். அப்போ தான் வந்து பச்சையாகவே கலராக இருக்கும் நல்லா முருங்கைக்கீரை பார்க்குறதுக்கும். அதிலே வெந்துடுங்க. அந்த சூட்லேயே வந்து நம்ம கடையக்குள்ளே நல்லாவே வெந்துடும் முருங்கைக்கீரை.
பீட்ரூட் பொரியலுமே நல்லாவே ரெடி ஆகிடுது. அதுக்கப்புறம் கீரையை நல்லாவே கடைஞ்சிட்டேங்க. இது வந்து முருங்கை எனக்கு அதை உருவந்தை எடுத்து மீதி இந்த காம்பை எடுத்து வச்சுருக்கேன் ரசம் வைக்கிறதுக்கு. இதில் நசுக்கி ரசம் வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் இந்த மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க இது. இது வந்து கீரை தாளிக்கிறதுக்கு ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து ரசத்துக்கு மிளகு ஜீரகம் கொஞ்சமாக வந்து துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்து மிளகு ஜீரகம் துவரம்பருப்பு அரைச்சி சேர்த்துட்டு தக்காளி புழிஞ்சு விட்டாச்சு. கொஞ்சமாக வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி போட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த முருங்கை எனக்கு தட்டி வச்சிருந்தேன் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம்லாம் போட்டு மிக்ஸ் பண்ண அடை தோசை மாவை அடை ஊற்றிக்கலாம். சிம்மில் வச்சு ஊற்றிக்கோங்க. நல்லா வந்து மெல்லிசாவே தீட்டிக்கிறேன். இந்த அடை தோசைக்கு தேங்காய் சட்னி கொஞ்சமாக அரைச்சிக்கலாம்.
நல்லா வந்து சூப்பராக வந்து அடை தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக நம்ம வீட்டில் சமையல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நேற்று வந்து அமாவாசைக்கு சாம்பார் வச்சதால் இன்றைக்கி வந்து சாம்பார் வைக்கலாங்க. சாதம் சுட சுட சாதம். சாதத்துக்கு இன்றைக்கி முருங்கைக்கீரை தான் கடையல். அதுக்கப்புறம் அந்த முருங்கை இனுக்கு வச்சு வச்ச ரசம். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அடை தோசைங்க. நல்லா சூப்பராக சாஃப்டாக வந்துருக்குது அடை தோசை. அதுக்கு சட்னி, தேங்காய் சட்னி. அப்புறம் பசங்களுக்கு பீட்ரூட் சாதம் செஞ்சேன், அதுவுமே இருக்குது. பீட்ரூட் பொரியல் தாங்க பண்ணேன், கீரை தொட்டுக்கிறதுக்கு. அது அந்த பொரியல்லே பசங்களுக்கு சாதம் கிண்டிட்டேன், எங்களுக்கு பொரியலாக எடுத்துக்கிட்டேன். சமையல் வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அழகாக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். உங்களை எல்லாரையும் அனுப்பிட்டு தான் நம்ம வந்து எல்லா வேலையுமே செய்ய முடியும். அதனால் கிச்சன் வேலையை வந்து கொஞ்சம் க்ளீனாக அழகாக செஞ்சு வச்சிட்டோம்னா நைட்டு டின்னர் முடிச்சுட்டு நாளைக்கு மார்னிங் சமைக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த பாத்திரம்லாம் இருக்குது, பாத்திரம்லாம் கழுவணும். நிறைய எண்ணெய் பிசுக்கு ஆகிடுது. நான் கொஞ்சம் வந்து ஸ்டிச்சிங் வேலையில் கொஞ்சம் பிஸியாக இருந்ததால் கொஞ்சம் நிறையாவே வந்து அடிக்கடி நான் அந்த பவுல்லாம் கொஞ்சம் கழுவி க்ளீன் பண்ணி வைப்பேன். நம்ம தேவைப்படுறப்ப அப்படியே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ரொம்ப நாளாகவே இருந்துடுதுங்க. இப்போ அதை எல்லாமே எடுத்து வச்சேன். எடுத்து எல்லாத்தையுமே எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இனிமேல் வந்து இப்போ பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி ஃப்ரைடே இல்லையா, பூஜை பண்ண வேலை தான் ஆரம்பிக்கணும். இந்த கிச்சன் ஷெல்ஃப் எல்லாமே கொஞ்சம் எல்லாத்தையுமே ஏற கட்டி தான் வச்சேன், துடைக்கல. எல்லாத்தையும் அழகாக கொஞ்சம் ஏற கட்டி வச்சுருக்கேன். அது எல்லாம் நம்ம அவசரத்தில் எடுக்குள்ளே கடகடன்னு அங்கங்கே போயிடுதா, அதை வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கெங்கே இருக்குது எதுன்னு பார்த்து எடுக்கிறதுக்கு. அதனால் எல்லாத்தையும் கொஞ்சம் க்ளீனாக வச்சிடலாம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ணியாச்சுங்க. இதுதான் நீங்கள் நம்ம வீட்டு லஞ்சு மெனு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.